அனைவருக்கும் Divine Healer ji மற்றும் REIKI தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்னைக்கு ரெய்கியில் சக்தி உருவாக்குதல், இந்த சக்தியை உருவாக்குவதற்கு படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று மந்திரங்களுடைய உபதேசங்கள், இவைகள் அனைத்தும் சேர்ந்த ஒரே மந்திரமான ஓம் என்ற பிரணவ மந்திரத்தினுடைய அடிப்படைகளை முதலை நாம் அறிந்து கொண்டால்தான் அதிலிருந்து நம்மால் நம்முடைய சக்திகளை பெற முடியும். ஆ உ இம் என்பது படைத்தல், காத்தல், அழித்தல் ஆகிய மூன்று நிலைகளினுடைய ஒலி அல்லது ஓசை என்று சொல்லலாம். ஆம் என்ற ஒலியை உங்களுக்குள்ளே மெதுவாக பரவச் செய்யுங்கள். அது உங்கள் நாடி நரம்புகளெல்லாம் நிரப்பட்டும். அதை முழுமையாக செய்யுங்கள். ஒலிகளெல்லாம் ஆதாரம் இந்த ஆம் என்ற ஒலிதான். எல்லா ஒலிக்கும் இந்த ஆம் அல்லது ஓம் என்று சொல்லுவார்கள். இப்படி பௌதிகத்தில் எப்படி எலக்ட்ரான், நியூட்ரான், புரோட்டான் அடிப்படையோ அதே மாதிரி மூலக்கூறுகளான இதுவும் ஒலிகளினுடைய அடிப்படை தான் இந்த ஆ உ எம் என்பது. இந்த ஒலியை உள்மூலமாக செலுத்துவது என்பது ஒரு நுண்ணிய விஞ்ஞான கருத்தை ஆதாரமாக கொண்டது. முதலில் நீங்கள் இந்த ஒலியை வெளியே கொஞ்சம் கொஞ்சமாக சத்தமாக ஒலிக்க செய்ய வேண்டும். பிறகு மெதுவாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒலிகளை குறைக்க வேண்டும். முதலில் இந்த ஆம் என்ற ஒலியை உங்களுக்குள்ளே ஒரே சீராக ஒலிக்கச் செய்யுங்கள். அப்பொழுது அது உங்கள் முழுமையாக நிரப்பட்டும். நீங்கள் எல்லாவற்றையும் மறந்து இந்த ஒலியோடு இரண்டர கலந்து விடுங்கள். இந்த ஒலி அலைகள் உங்கள் உடல், மனம் மற்றும் நரம்பு மண்டலம் அனைத்தையும் சுலபமாக ஊடுருவவும். அப்பொழுது ஒவ்வொரு திசுக்களிலும் இந்த ஒலியால் நிரப்பப்பட்டதாக உணரவும். அதன் துடிப்பை ஆழமாக உணர வேண்டும். அப்படி உங்களுக்குள் இந்த ஒளியை ஒரு நெருக்கமான ஆழமான உறவை ஏற்படுத்தி கொண்டால் அதனுடன் உங்களுக்கு இயல்பான ஒரு பற்று ஏற்பட்டுவிடும். அந்த உறவு பலப்பட பலப்பட அதில் ஒரு இனிமையான ஒரு உணர்வு வரும். ஏனென்றால் இது ஒரு சுத்தமான தெய்வீக ஒளி. அப்படி அதனுடன் ஒரு லயத்தில் நீங்கள் செயல்படும் பொழுது ஒரு கட்டத்தில் அந்த ஒலியை வெளியே செலுத்துவதை நிறுத்திவிடுங்கள். பிறகு அதை முழுமையாக உள்ளே செலுத்தி அதன் துடிப்பை ஒவ்வொரு அணுவிலும் உணருங்கள். நீங்கள் அப்போது ஒரு இசைக்கருவியாகவும் அந்த ஒளி அதிலிருந்து கிளம்பும் ஒரு சங்கீதமாகவும் இருக்கும். அது உங்கள் உடலை நிரப்பட்டும். இது சிரமமான காரியம்தான், இருந்தாலும் இதை பயிற்சியின் மூலமாக பெற முடியும். ஒரு REIKI மாஸ்டர் அல்லது ஒரு சக்தியை பெறுபவர், பஞ்சபூதத்திலிருந்து பெறுபவர் இப்படிப்பட்ட ஆழ்நிலை தியானத்துக்குள் சென்றுதான் வர வேண்டும். நீங்கள் கவனித்தீர்களா? சில சங்கீத ஓசைகளை கேட்கும் பொழுது உங்களிடம் ஒரு அமைதி ஏற்படும், ஒரு ஆனந்தம் ஏற்படும். வேறு சில சங்கீத இசைகளை கேட்கும் பொழுது நீங்கள் அமைதியின்றி தவிப்பீர். ஏன்? அந்த சங்கீத ஒலிக்கும் உங்கள் மனம், உடல், நரம்பு மண்டலம் அமைதிக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது.
இந்த தூய்மையான தெய்வீக ஒளியை உங்களுக்குள்ளே செலுத்தினால் அது உங்கள் நாடி நரம்புகளெல்லாம் பாய்ந்து ஒவ்வொரு திசுக்களையும் சுத்தப்படுத்தும். அவைகளை ஒரு இயல்பான நிலைக்கு கொண்டு வரும். இந்த ஒளியை மிக மென்மையாக ஒரே சீராக ஒலிக்க வேண்டும். அது எவ்வளவுக்களவு மென்மையாக ஒலிக்கிறதோ அவ்வளவுக்கவ்வளவு அது மிகவும் ஆழமாக உங்களுக்குள்ளே ஊடுருவி செல்லும். ஹோமியோபதி மருந்து எவ்வளவுக்கு எவ்வளவு குறைந்த அளவில் இருக்கிறதோ அந்த அளவுக்கு அதன் வீரியம் அதிகம். இதை போலவே தான் இதுவும். கடுமையான கரடுமுரடான சத்தங்கள் உங்கள் இதயத்தை தொடாது. ஏனென்றால் உங்கள் இதயம் அவ்வளவு மென்மையானது. மென்மையாக இருக்கும் பொருளை மென்மையாக தன்மையில் தான் அணுக வேண்டும். மென்மை நிறைந்த பெண்ணை உங்கள் மென்மையான இயல்பினால் தான் சுலபமாக அடைய முடியும். இந்த மந்திரத்தை ஒலிக்கக்கூடிய அமைப்பை நாம் இப்பொழுது மந்திரத்தை உச்சரித்து காட்டுகிறோம். ஆ உ இம் என்ற ஓசையினது வெளியே வர வேண்டும். ஆனால் அது ஓம் என்று ஒலிக்க வேண்டும். நிதானமாகவும் கண்ண கச்சிதமாகவும் இருக்க வேண்டும். அது கேட்கும் பொழுதே அது ஒரு இனிமையான ஒரு நாதமாக இருக்கும். இப்படி நம்முடைய மூச்சு காற்றுகளை நாபி கமலம், அதாவது தொப்பிலிருந்து நம்முடைய மூக்கு நுனியின் அதிர்வு ஏற்படும் அளவிற்கு இந்த ஓம் அப்படின்ற ஒலி தான் உங்களுக்கு கேட்கும். ஆனால் ஓம் என்று ஒலிக்கிறது இல்லை, ஆ ஊ இம் என்று தான் ஒலிக்க வேண்டும். இப்படிப்பட்ட இந்த ஒரு மந்திரம் உங்கள் இதயத்தை ஊடுருவி செல்லாவிட்டால் அதனால் எந்த பயனும் இல்லை. இப்படியாக இந்த இதயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக மென்மையாகவும் அதே சமயம் மிக ஆழமாகவும் அணுகவும். இப்படி செய்வதற்கு இன்னொரு காரணமும் இருக்கிறது. நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த ஒலியை மென்மையாகவும் ஆழமாகவும் ஒலிக்கிறீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் அதன் மேல் வைத்திருக்கும் கவனம் மிகவும் கூர்மையாக இருக்கும். அதாவது உங்கள் கவனம் அதன் முழுமையாக செயல்படும். அப்படி நீங்கள் விழிப்போடு அதை கவனிக்காவிட்டால் நீங்கள் விரைவில் தூக்க நிலைக்கு சென்று விடுவீர்கள். இதை நீங்கள் தவிர்க்க வேண்டும். இல்லாவிட்டால் இந்த ஒளியில் உண்டாகும் பயனை இழக்க நேரிடும். சாதாரணமாகவே ஒரு மந்திரத்தை அல்லது ஒரு சுலோகத்தை திரும்ப திரும்ப சொன்னால் அது உங்களுக்கு அழுத்து, அது உங்களுக்கு தவிர்க்க வேண்டியதாகி விடும். அது ஒரு ஆழமான வேலை செய்யும் தூக்க மருந்து தான். ஆகவே ஒரு மந்திரத்தை உங்களுடைய முயற்சியினால் வெறுமனே இயந்திரமாக திருப்பி திருப்பி சொன்னால் அதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. இதைத்தான் ஆழ்நிலை தியானம். இதனுடைய பயன்கள், நீங்கள் இரண்டு காரியங்கள் செய்ய வேண்டும். அதாவது இது ஆம் என்ற ஒலியை மிக மிக மென்மையாக பிரஜையோடு ஒலிக்க வேண்டும்.
நாபிக்கமலம் என்று சொல்லக்கூடிய இந்த தொப்பிலினுடைய ஆரம்பித்து இங்கே ஆரம்பித்து மூக்கு நுனியில் இதனுடைய அதிர்வு முடியும். இப்படி செய்யும் பொழுது ஒரு கட்டத்தில் அது மிக மென்மையான ஒளி, ஒளியற்ற நிலையோடு அல்லது ஒளி நிறைந்த நிலையோடு ஒன்றாக கலந்துவிடும். அப்போது அதை நீங்கள் பூரணத்துவம் அடைந்திருக்கிறீர்கள். இவை இரண்டும் கலக்கும்போது உங்கள் நிலைமை முழுமையாக உச்சத்தில் இருக்கும். இந்த நிலை எவரெஸ்ட் மலை உச்சிக்கு சமமாகும். இந்த கட்டத்தில் அந்த ஒளி பூரண ஒளியற்ற தன்மையோடு அல்லது பூரண ஒளி நிறைந்த தன்மையோடு கலக்க நீங்கள் உங்கள் பூரண விழிப்புடன் முழுமையாக கலந்து விடுவீர்கள். இங்கு ஒளியற்ற அல்லது ஒளி நிரம்பிய எந்த வார்த்தையும் போடப்பட்டிருக்கின்றன. பல ஒலிகளற்ற நிலையில் சவுண்ட்லெஸ் தான் இந்த தெய்வீக ஒளியான ஓம் பூர்ணமான சவுண்டாக நிறைந்திருக்கிறது. அதாவது அமைதியான நிலையில் இந்த ஓம் பூரணமாக நிறைந்திருக்கிறது. இதை நீங்கள் திரும்ப திரும்ப செய்யும் பொழுது இதனுடைய விளக்கங்கள் நன்றாக தெரியும். ஏனென்றால் ஆ உ இம் என்ற எழுத்து தான் உலகத்தில் பெருசு. ஓம் அப்படின்ற எழுத்திலிருந்து உருவாக்கப்பட்ட படைத்தல், காத்தல், அழித்தல் இந்த அதிதேவதைகளுக்குரிய எழுத்துக்கள். இதை மென்மையாக உச்சரிக்க வேண்டும். நாபிக்கமலம் என்று சொல்லக்கூடிய தொப்புளிலிருந்து ஆரம்பித்து ஓசையானது மூக்கு நுனியில் அந்த அதிர்ச்சியானது வந்து நிற்க வேண்டும். இது நாம் திரும்ப திரும்ப சொல்வதற்கான காரணம், இந்த பயிற்சி எடுக்கும் பொழுது அது அவ்வளவு சீக்கிரமாக வராதுன்றதுக்காக தான் இந்த திரும்ப திரும்ப 2-3 தடவை சொல்லப்பட்டது. இந்த பயிற்சி நிறைவு செய்யும் பொழுது உங்களுக்குள் ஒரு மகா பிரளய சக்தியை பஞ்சபூதங்கள் கொண்டு வந்து சேர்க்கும். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய இந்த பஞ்சபூதங்களை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வருவதற்கு முன்பு நம்மளுடைய உடம்பில் இருக்கக்கூடிய பஞ்சபூதம் கட்டுப்பட வேண்டும். இந்த பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்தக்கூடிய மனம் கட்டுப்பட வேண்டும். இதற்காகத்தான் இந்த ரெய்கியில் இவ்வளவு பெரிய முதல் கட்ட பயிற்சி இது. இந்த பயிற்சியை யார் நிறைவு செய்கிறார்களோ அவர்கள் ஒரு சக்தியை பெறுவார்கள். இந்த சக்தி ஒரு பெரிய மகா சக்தியாக இருக்கும். இப்படிப்பட்ட மகா சக்தியை நீங்களும் பயிற்சி செய்து பெற வேண்டும் என்று கூறி இந்த பதிவினை நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.